Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய Train Travel பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான Train Travel தான். எஸ், இங்கேருந்து நம்ம திருவண்ணாமலை எப்படி போகிறதுன்றது தான் இந்த Train ட்ராவலில் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக காத்திருந்த ஒரு நல்ல Train தாங்க இந்த Train. உண்மையிலேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு Train தான் சொன்னோம். ஃபேமிலியாக போகிறதுக்கு ஒரு அசௌகரியமான டைமிங் தான். ஏன்னா இந்த 6 மணிக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுற Train பார்த்தீங்கன்னா நைட் 12 o'clock தான் திருவண்ணாமலை ரீச் பண்ண போகிறோம். இப்போ வாங்க என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த ஜேர்னி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த பீச் ஸ்டேஷனுக்குள்ளே தான் என்ட்ரு ஆகிட்டு இருக்கோம். போய் டிக்கெட் எடுப்போம், அப்புறம் இந்த ட்ரெயினை ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், இங்கேருந்து நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம். இப்போது டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ். இப்போ வாங்க இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே வியூவர்ஸ், மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு நம்மளுக்கு டெய்லி Train இப்போது அவைலபிள் ஆகிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் ரொம்பவே ஜாலியாக சந்தோஷமாக இருக்காங்க. ஏன்னா 19 வருஷத்துக்கு அப்புறமா வந்து கேட்டு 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 உங்களுக்கு இங்கே திருவண்ணாமலை Train இப்போது உள்ளே என்ட்ரு ஆகிட்டு இருக்கு பீச்சில். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினுக்கு மாலை போடுறதுக்காக எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும் ஆக்சுவலி.
இந்த 06033 Train வந்து உங்களுக்கு மேல்மருவத்தூர்லேருந்து பீச்சுக்கு வந்து பீச்சிலேருந்து வெள்ளூர் கண்டோன்மெண்ட் போய் அங்கேருந்து திருவண்ணாமலை போகிற ஒரு அற்புதமான Train தாங்க. இது வரைக்கும் வெள்ளூர் கண்டோன்மெண்ட் போயிட்டு இருந்த இந்த Train இன்னையிலேருந்து TNM, அதாவது நம்ம அண்ணாமலையார் பார்க்கறதுக்காக திருவண்ணாமலை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது வாங்க நம்ம இந்த இனாக்ரேஷன் ஃபங்க்ஷனை பார்க்கலாம். இந்த Train பார்க்கறதுக்கு நார்மல் EMU train மாதிரி தாங்க இருக்குது. ஆனால் இது ஒரு MEMU எக்ஸ்பிரஸ் Train தான்.
ஃபஸ்ட்டு பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல், ரெண்டாவது பெட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு first class and ladies coach. நம்ம நார்மல் EMU train தாங்க இது. பட் ஆனால் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷப்புக்கு பாத்ரூம்ஸ் அவைலபிளாக தான் இருக்குது. வாங்க பார்க்கலாம். டைம் 17:50, 5:50. திருவண்ணாமலை போகிறதுக்கு உங்களுக்கு Train வசதின்னு பார்த்தீங்கன்னா 2 Train அவைலபிளாக இருக்குது. ஒன்று விழுப்புரம் போயிட்டு அங்கேருந்து போகிறதுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவர்ட்ஸ் அரக்கோணம் வழி. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 225 kilometers and 230 kilometers டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். பட் Train வைஸ் ரொம்பவே ரேர் தான். நீங்கள் Train மாறி மாறி தான் ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ உங்களுக்கு டெய்லி 6 o'clock evening இந்த பீச் ஸ்டேஷன்லேருந்து திருவண்ணாமலைக்கு Train அவைலபிளாக இருக்குங்க.
ஓகே வியூவர்ஸ், அண்ணாமலையாருக்கு அரோகரா. ஓகே, இப்போது 6 மணிக்கு இந்த பீச் ஸ்டேஷன்லேருந்து Train ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க இந்த ஜேர்னியை அப்படியே நம்ம பார்க்கலாம். ராயபுரம் பீட்டரு ரவுசிய மேட்டரு, ஃபர்ஸ்ட் ஸ்டாப்பிங் Royapuram. Next Vannarapettai.
இப்போ நம்ம பீச் ரூட்லேருந்து டுவர்ட்ஸ் சென்ட்ரல் டு அரக்கோணம் ரூட்டுக்கு வந்துட்டோங்க. அதில் இப்போது ஃபஸ்ட்டு நிற்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன். பெரம்பூர்லேருந்து அரக்கோணம், காட்பாடி போகிறவங்க எல்லாமே இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு MEMU எக்ஸ்பிரஸ்ஸு. எனக்கு தெரிஞ்சு இங்கே ஆல்ரெடி நிறைய பேருக்கு தெரிஞ்ச ட்ரெயினாக தாங்க இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வில்லிவாக்கம் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். சின்ன சின்ன ஸ்டாப்பிங்ஸ் எல்லாம் இப்போ மெயின் கிடையாது. ஆக்சுவலி மெயின் ஸ்டாப்பிங் என்னன்றதை நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அண்ணன் வேறு போட்டியாக வந்துட்டுருக்காரு, அவர் வரட்டும் ஒரு பக்கம். வாங்க நம்ம ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். முக்கியமான ஸ்டாப்பிங்லாம் என்னன்றதை அப்படியே பார்த்துட்டே வாங்க.
அதுக்கு அடுத்ததாக இப்போ Train உள்ளே என்ட்ராவர் தான் அம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷன். அம்பத்தூரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு பக்கத்துலேருந்துமே Passengers ஏறிட்டு தான் இருந்தாங்க இந்த MEMU எக்ஸ்பிரஸுக்கு. அம்பத்தூர் ரீச் பண்ணும்போது டைம் பார்த்தீங்கன்னா 6:35. அம்பத்தூர்லேருந்தும் Train ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இந்த வண்டி நம்ம நார்மல் MEMU எக்ஸ்பிரஸ் மாதிரி தாங்க, சென்ட்ரல்லேருந்து அரக்கோணம் போன மாதிரி தான். இப்போது அடுத்ததாக Train நிற்கிறது திருநின்றவூர் ரயில்வே ஸ்டேஷன். இந்த திருநின்றவூரில் நிறைய பேர் இறங்கிட்டாங்க. ஓரளவு சின்ன ஒரு ப்ரீத்துக்கு ஹேர்லாம் கிடச்சிதுங்க. இப்போ அடுத்ததாக என்ன ஸ்டேஷன் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. அடுத்ததாக கிராஸ் பண்ணுறது இந்த புட்லூர் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இங்கே Train நின்றுதுங்க.
நைட் ட்ராவலிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய கிரேட்ஸ்லாம் வருது. அதனால் இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன்ஸ் மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்து திருவள்ளூர் தான் நினைக்கிறேன், வாங்க பார்க்கலாம். இந்த ட்ரெயினோட இம்பார்ட்டன்ட் ஸ்டேஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பீச் ஸ்டேஷன், அதை விட்டால் பெரம்பூர், பெரம்பூர் விட்டால் வில்லிவாக்கம், வில்லிவாக்கம் விட்டால் அம்பத்தூர். அம்பத்தூரில் நிறைய பேர் ஏறுறாங்க, ஒர்க் முடிஞ்சு போகிறவங்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருநின்ற ஊரில் நிறைய பேர் இறங்கிட்டாங்க. அதுக்கடுத்து இப்போது குட்டூர்லேருந்து இப்போது வண்டி மூவ் ஆகி போயிட்டுருக்குங்க. இப்போ நம்ம திருவள்ளூரில் இருக்கோம். டைம் 7:03. ஓகே வியூவர்ஸ், இப்போ அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா அரக்கோணம். இங்கேயே உங்களுக்கு மேக்ஸிமம் பப்ளிக் எல்லாமே இறங்கிட்டாங்க. வாங்க அடுத்து என்ன ஸ்டாப்பிங் வருதுன்றதை பார்க்கலாம்.
வாலாஜா ரோடுக்கு அடுத்ததாக ட்ரெயின் இப்போ நிற்கிறது தாங்க அரக்கோணம் ஜங்ஷன்.
அரக்கோணம்லாம் தாண்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின் மேக்ஸிமம் ஃப்ரீ ஆகிடுச்சிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே காட்பாடி வந்து ரீச் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே இங்கே காட்பாடியிலே வாங்கிக்கலாம். ஏன்னா திருவண்ணாமலை வரைக்கும் பசி தாங்கணுன்ற அவசியம் இல்லை. இந்த காட்பாடி வேலூர்லாம் தனித்தனியெல்லாம் இல்லைங்க, எல்லாமே ஒன்று தான், பக்கத்தில் பக்கத்தில் தான். மேக்ஸிமம் 10 to 40 மினிட்ஸில் நீங்கள் வேலூர் ரீச் பண்ணிடலாம். வாங்க, நம்ம வண்டி போயிட போகுது, வாங்க ஏறலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. டெய்லி ஈவினிங் 6 மணிக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மிட் நைட் 12 மணிக்கு இங்கே திருவண்ணாமலை வந்து ரீச் பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Pebbles Tamil.